அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல், முருகனை எப்படி வைகாசி விசாகத்தன்று வழிபட்டா நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்றதான் பார்க்க போறோம். வைகாசி விசாகம் என்பது வைகாசி மாதத்தில் வரும் விசாகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரும் நாளாகும். இந்நாளில்தான் முருகப்பெருமான் அவதரித்தார். முருகப்பெருமானின் அருளை பெற வேண்டுமென்றாலோ, உங்கள் வேண்டுதல்கள் உடனே நிறைவேற வேண்டும் என்றாலோ இந்த வைகாசி விசாகம் நாளில் விரதமிருந்து முருகனை நினைத்து வழிபட வேண்டும். நம்மை வாட்டி வதைக்கும் துன்பத்தை நீக்குவதற்காகவே இந்த வைகாசி விசாகம் விரதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு விரதத்திற்கும் ஒவ்வொரு வழிமுறைகள் இருப்பது போல இந்த வைகாசி விசாக விரதத்திற்கு சில முறைகள் உள்ளன. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி விசாகம் மே இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. எனவே இந்நாளில் விரதம் இருப்பவர்கள் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு விரதத்தை துவங்க வேண்டும். உங்களால் முடிந்தால் இரண்டு வேளையும் கோவிலுக்கு சென்று வாருங்கள். அப்படி முடியாதவர்கள் மாலையில் கண்டிப்பாக கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். வீட்டில் இருந்து வழிபடுபவர்கள் முருகனுடைய படத்திற்கு பால் ஊற்றி அபிஷேகம் செய்து நெய்வேத்தியம் படைத்து வழிபட வேண்டும். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பருப்பு பாயாசம் படைக்கலாம். அப்படி செய்ய முடியாதவர்கள் சர்க்கரை கலந்த பால் படைத்து மட்டும் வழிபடலாம். உங்களால் நாள் முழுவதும் விரதம் எடுக்க முடிந்தால் விரதம் இருங்கள். முடியாதவர்கள் பால், பழம் அல்லது ஒருவேளை உணவு மற்றும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். வைகாசி விசாகம் விரத நாளில் முருகன் கோவிலுக்கு பால் வாங்கி கொடுப்பது விசேஷமாக உள்ளது. அதேபோல் மாலையில் வீட்டில் முருகன் படத்திற்கு முன் நெய் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். பிறகு கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல்மாறல் போன்ற முருகனுக்கு உரியவற்றை படிக்க வேண்டும். கடைசியாக முருகனுக்கு படைத்த நைவேத்தியத்தை பிரசாதமாக சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். அது மட்டுமன்றி உங்களால் முடிந்தால் பிறருக்கு வைகாசி விசாகத்தன்று அன்னதானம் வழங்க வேண்டும். வைகாசி விசாகத்தின் நன்மைகள்: குழந்தை இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் தீராத பிரச்சனைகள் தீரும். செய்யும் தொழில், வியாபாரம் மற்றும் வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பாக இந்த வைகாசி விசாகம் நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை.